பொதுவாகவே ஆடி மாசம்னாலே அம்மனுக்கு மிகவும் உகந்த மாதம். அந்த மாசத்துல நம்ம என்ன வழிபாடு செஞ்சாலும் நமக்கு இரட்டிப்பு பலன் கொடுக்கும். ஏன்னா ஆடி மாதம் என்பது தெய்வீக வழிபாட்டுக்கு உகந்த மாதம்னே சொல்லலாம். இந்த மாதத்துல அம்மனோட சக்தி நிறையவே இருக்கும். ஆடி மாதம் வந்து அம்மனுக்கு மட்டுமல்ல, அனைத்து தெய்வங்களையும் வழிபட ஏற்ற மாதம். ஆடி மாதத்தில் செய்யப்படும் வழிபாடுகள் மற்றும் பிரார்த்தனைகள் பன்மடங்கு நமக்கு அதிகமான பலனை தரக்கூடியது. ஆடி மாதம் இறைவனின் அருள் நிறைந்த மாதம் என்பதால் நம்முடைய கோரிக்கைகள், வேண்டுதல்கள் இறைவன் நிச்சயம் ஏற்று நமக்கு வேண்டிய வரங்களை தந்து அருளை வழங்கும் சக்தி வாய்ந்த மாதம் என்றே சொல்லலாம். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை என்பது அம்மனுக்கு, மகாலட்சுமி தாயருக்கு உகந்த நாள். அதுவும் இந்த ஆடி மாதத்தில் வருகின்ற வெள்ளிக்கிழமை சொல்லவா வேணும், அத்தனை மிகவும் சிறப்பு வாய்ந்த வெள்ளிக்கிழமை. எல்லா வெள்ளிக்கிழமையும் நம்ம அம்மனை வழிபாடு செஞ்சோம்னா கண்டிப்பா அம்மனுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வழிபாடு செய்ய முடியாதவங்க ஆடி மாதத்தில் வரக்கூடிய கடைசி வெள்ளிக்கிழமையில அம்மனை எளிமையா வழிபட்டாலும் கூட நமக்கு பன்மடங்கு அதிகமான பலனை அம்மன் உங்களுக்கு தருவாள். நீங்க மனமுருகி செய்யும் ஒரு நாள் பிரார்த்தனை உங்கள் தலையெழுத்தை மாற்றி துன்பங்களை நீக்கி வளமான வாழ்வை தரும் என்றே சொல்லலாம். அம்பாளுக்கு உரிய ஆடி மாதத்தின் நிறைவு நாள் ஆடி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை வருகிறது. இந்த ஆடி மாதத்தின் ஐந்தாவது வெள்ளிக்கிழமை ஆடி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வந்திருக்கு. இந்த நாளில் நம்ம இந்த மாதிரி எளிமையாக வழிபட்டோம் என்றால் எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் காணாமல் போகும். அதோடு இந்த நாளில் பக்தியுடன் மனம் உருகி வேண்டுபவர்களுக்கு அந்த அம்பாள் வேண்டிய வரங்களை கொடுப்பாள் என்றே சொல்லலாம். யாரெல்லாம் ஆடி வெள்ளியில் வழிபடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லோருமே வழிபாடு செய்யலாம். திருமணம் ஆகவில்லை, திருமணமாகி பல ஆண்டுகள் ஆகியும் குழந்தை இல்லை, நன்கு படித்து திறமை இருந்தாலும் நல்ல வேலை இல்லை, வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனை, மனவேதனை, கடன், குடும்பத்தில் நிம்மதி இல்லை, வாழ்க்கையின் மீது பிடிப்பு இல்லாமல் உள்ளது என எப்படிப்பட்ட எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் ஆடி கடைசி வெள்ளிக்கிழமையில அம்மனை இப்படி வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் காத்தோட கரைஞ்சிரும் அப்படின்னே சொல்லலாம். படிப்படியாக உங்களுடைய பிரச்சனைகளை குறைவதை கண்கூடாக நீங்க பார்க்க முடியும். ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை அதிகாலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு வீட்டில் உள்ள அம்மனின் படத்திற்கு முன் ஒரே ஒரு விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு சிறிதளவு சக்கரை பொங்கலை நெய்வேத்தியமாக படைச்சு மனதார உங்களின் குறைகள் தீர வேண்டும் என சொல்லி வேண்டிக் கொள்ளுங்கள்.
பிறகு அருகில் உள்ள ஏதாவது ஒரு கோவிலுக்கு சென்று அங்கு அன்னதானத்திற்கு பணம் கட்டி அன்னதானம் வழங்கலாம். அந்த அளவுக்கு நமக்கு வசதி இல்லை என்பவர்கள் வீட்டில் இருந்தே சக்கரை பொங்கல் செய்து அம்மனுக்கு நெய்வேத்தியமாக படைத்த பிறகு அதை கோவிலுக்கு எடுத்து சென்று அங்கு வரும் பக்தர்களுக்கு உங்கள் கைகளால் அந்த பிரசாதத்தை கொடுக்கலாம். இது எதுவுமே செய்ய முடியாது என்பவர்கள் கோவிலில் உழவார பணிகளை செய்யலாம். கோவிலை கூட்டி பெருக்குவது, அன்னதானம் நடந்த பிறகு அங்கிருக்கும் இலைகளை எடுத்து சுத்தம் செய்வது போன்ற பணிகளை செய்யலாம். இது சரீரத்தால் இறைவனுக்கு செய்யும் தொண்டாகும். பொருளாக செய்யும் இறை தொண்டை விட சரீரத்தால் செய்யும் தொண்டு இறைவனிடம் நம்மை பன்மடங்கு அதிகமாக நெருக்கமானவராக ஆக்கும். உடல் ரீதியாக பணிகளை செய்ய முடியாது என்றால் குறைந்தபட்சம் அன்னதானம் நடப்பதற்கு தண்ணீர் வாங்கி கொடுக்கலாம் அல்லது தண்ணீர் பரிமாறும் பணியை செய்யலாம். அம்மனிடம் முறையிட்டால் உங்களுடைய குறைகள் கண்டிப்பாக நிச்சயமாக தீரும் என்பது நம்பிக்கை. மாலையில் மீண்டும் வீட்டில் விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு அம்மனிடம் மனம் விட்டு உங்களின் பிரார்த்தனையை சொல்லி முறையிடுங்கள். நீயே கதி, உன்னை தவிர எனக்கு காப்பதற்கு யாருமே இல்லை என முழுவதுமாக அம்மனை சரணடைஞ்சு முறையிடுங்கள். நீங்கள் விடும் இரண்டு சொட்டு கண்ணீருக்கு அந்த அம்மன் உடனடியாக மனம் இறங்கி உங்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றி வைப்பாள். அடுத்த ஆண்டு ஆடி மாதம் முடிவதற்குள் உங்களின் பிரச்சனைகள் துன்பங்கள் அனைத்தும் நீங்கும். வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். ரொம்ப ரொம்ப எளிமையான ஆடி கடைசி வெள்ளி வழிபாடு. இதை நம்பிக்கையோடு செய்யுங்க. அம்மனுக்கு செய்கிற வழிபாட்டில் நமக்கு செஞ்சால் நல்லது நடக்குமா நடக்காதா அப்படி என்று சந்தேகம் வேண்டாம். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். அம்மன் கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளை கொஞ்சம் கொஞ்சமாக தீர்த்து வைப்பா. அதை நீங்கள் கண்கூட பார்ப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.